Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு புதிய பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த புதிய பட்ஜெட்டில் அதிரடியான அறிவிப்புகள்லாம் என்னென்னலாம் வெளியாயிருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா பத்து அம்சங்கள் அடிப்படையில் ஒன்றிய பட்ஜெட் தயாரிப்பு. இளைஞர்கள் முன்னேற்றம், விவசாயம், வறுமை ஒழிப்பு, உணவு உத்தரவாதம் உள்ளிட்ட பத்து அம்சங்களை அடிப்படையாக கொண்டு இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளது. வரி விதிப்பு, நகர்ப்புற மேம்பாடு, கனிம வளம், நிதி மேலாண்மை, மின்சாரம், ஒழுங்குமுறை ஆகிய ஆறு துறைகளிலும் சீரமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு தாய்மொழியில் டிஜிட்டல் பாடங்கள் வழங்க புதிய திட்டம் ஒன்று இந்த பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாலையோர வியாபாரிகளுக்காக கடன் உதவி முப்பதாயிரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்ததாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சுற்றுலா தலங்கள் மாநில அரசுகளின் பங்களிப்புடன் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக ஐம்பது புதிய சுற்றுலா தலங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பீகாருக்கு மூணு புதிய விமான நிலையங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டில் தெரிவிச்சிருக்காங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா வருமான வரி, அதாவது மாதம் ஒரு லட்சம் வரை ஊதியம் வாங்குவோர் இனி வரி கட்ட தேவையில்லை. தனிநபர் வருமான வரிக்கான உச்சவரம்பு ஏழு லட்சத்திலிருந்து தற்போது பன்னிரெண்டு லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அடிப்படை சுங்க வரியிலிருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்பட்ட மருந்துகளின் பட்டியலில் முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் சேர்க்கப்பட்டுள்ளதாக பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதியோருக்கான வட்டி வருவாயில் ஒரு லட்சம் வரை வருமான வரி கிடையாது என்று பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்ததாக நூறு சதவீத அந்நிய முதலீடு. காப்பீட்டுத் துறையில் அந்நிய முதலீட்டு வரம்பு எழுபத்தி நாலு சதவீதத்திலிருந்து தற்போது நூறு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அதற்கடுத்ததாக லித்தியம் பேட்டரிக்கான இறக்குமதி வரி ரத்து செய்யப்பட்டுள்ளதால் எலக்ட்ரிக் வாகனங்களின் விலை குறைய வாய்ப்புள்ளதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். அதற்கடுத்ததாக ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் என்ற இலக்கு நூறு சதவீதம் அடைய ஜல் ஜீவன் திட்டம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை நீட்டிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதற்கடுத்ததாக டெலிவரி ஊழியர்கள் பாதுகாப்பு. ஆன்லைன் தொழில் சார்ந்த ஊழியர்களுக்கு புதிய காப்பீடு திட்டம் கொண்டு வரப்பட உள்ளது. டெலிவரி ஊழியர்கள் தங்கள் விவரங்களை பதிவு செய்ய தனி இணையதளம் உருவாக்கப்படும் என்று பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சுகாதாரம், வேளாண் உள்ளிட்ட மூணு துறைகளில் ஏஐ தொழில்நுட்ப மையங்கள் அமைக்க ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். அதற்கடுத்ததாக பட்டியலின பழங்குடியின பெண்கள் ஐந்து லட்சம் பேருக்கு தலா இரண்டு கோடி வரை தொழில் கடன் வழங்கும் திட்டம் தொடங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதற்கடுத்ததாக இந்திய அஞ்சல் துறை மிகப்பெரிய அளவில் லாஜிஸ்டிக் மையமாக மாற்றப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸோ அதற்கடுத்த வருமான வரி செலுத்துவோருக்கான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கான கால வரம்பு இரண்டு ஆண்டிலிருந்து நாலு ஆண்டுகளாக உயர்த்தப்படுவதாக நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸோ அதற்கடுத்த பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகைக்கான டிடிஎஸ் உச்சவரம்பு ரூபாய் ரெண்டு புள்ளி நாற்பது லட்சத்திலிருந்து தற்போது ஆறு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
ஸோ இந்த மத்திய பட்ஜெட்டில் INCOME TAX மூலமாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பயன்பெறுவார்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஆண்டுக்கு பன்னிரெண்டு லட்சம் வரை வருமானம் ஈட்டும் தனிநபருக்கு வரி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மாத வருமானம் ஒரு லட்சம் வரை பெறுவோர் இதனால் பயனடைவார்கள். வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்கான கால வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துலேருந்து நாலு வருஷமாக இப்போ அதிகரிச்சிருக்காங்க. அது போக மூத்த குடிமக்களுக்கான வட்டி வீதான வருமான வரி பிடித்தம் ஐம்பதாயிரத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்சமயம் ஒரு லட்ச ரூபாயை வந்து உயர்த்தியிருக்காங்க. அதுபோக வீட்டு வாடகைக்கான டிடிஎஸ் பிடித்தம் அப்படின்னு சொல்லுவோம், அது ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துலேருந்து இப்போது ஆறு லட்சமாக வந்து உயர்த்தியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த பட்ஜெட் அனைவருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.